கிழக்கு பார்த்த வீடு eastfacing ஹவுஸுக்கு படிக்கட்டு எந்த பகுதியில் இருக்க வேண்டும்? Lingam Vasthu ஃபேமிலி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்க வீட்டோடையோ அல்லது நீங்க வரைபடம் அமைச்சிருக்கீங்கன்னா அதோட ஒப்பீடு பண்ணி பார்க்கறதுக்கு உண்டானதுதான் இந்த video. So eastfacing house, கிழக்க பார்த்த வீட்டிற்கு படிக்கட்டு மேலே ஏறி போறதற்கு இதுல ஒரு சூட்சமம் என்னன்னாக்கா, நீங்க கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறதுக்கும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிறதுக்கும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிறவங்க சீக்கிரமா வீடு கட்டிடுவாங்க அல்லது வளர்ந்துருவாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறவங்க வளர்ச்சி கொஞ்சம் குறையா இருக்கும். காரணம், நீங்க எப்பவுமே என்ன சொல்வீங்கன்னா, நீங்க எங்க இருக்கீங்கன்னா, சார் நாங்க வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல கீழே இருக்கோம்னு சொல்லுவாங்க. ஸோ அதை அடிக்கடி நம்ம சொல்லும்போது கீழேங்கிற சொல்லுவோம். அதே வந்து ஒருத்தவர் வாடகைக்கு இருக்கிறவர் வந்து சீக்கிரம் வீடு கட்டுவாருங்கிறதுக்கு, சார் நீங்க மேலே ஏறி வாங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வாங்க, சார் நாங்கள் செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கோம், மாடியில இருக்கிறோம். அப்போ வளர்ச்சி பாதைக்கு போறது தான் இந்த படிக்கட்டு. அந்த வகையில eastfacing ஹவுஸுக்கு கிழக்க பார்த்த வீட்டிற்கு படிக்கட்டு அமைக்கிறது அக்னி மூலையில் அமைங்க, தென் கிழக்கு மூலையில் அமைங்க. எக்காரத்து கொண்டும் தயவு செய்து ஈசான மூலையில் வடகிழக்கு மூலையில் மாடிப்படி அமைக்கக்கூடாது. அதே அக்னி மூலையில மடக்குப்படி நீங்க அமைக்கும் பொழுது மாடிப்படிக்கு கீழே பெரும்பகுதியானவர்கள் அடியேன் vasthu பார்க்க போகும்போது பார்த்தோம்னா, அல்லது வரைபடம் அமைச்சு அனுப்புவாங்க, அதுல கீழே toilet பாத்ரூம் போட்டுறாங்க அல்லது செப்டி டேங்க் போட்டுறாங்க. கண்டிப்பா அமைக்கக்கூடாது. மாடிப்படி அக்னி மூலையில் அமைக்கலாம். கிழக்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலையில முன்முகப்புல வெளியிலேயோ உள்ளேயோ நீங்க தாராளமாக அமைக்கலாம். toilet பாத்ரூமோ செப்டிக் டேங்கோ கழிவுகளோ எதுவுமே கிழக்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலையில அமையாமல் பார்த்து கொள்ளுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம். சிவாய நம.